வெட்டிவேரில் விசிறியும் விளாமிச்சை வேரில் தட்டியும் பண். இது பழமொழி. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இந்த விளாமிச்சை வேரில் தட்டி செஞ்சு அவங்க ரூம் முன்னாடி அப்படியே தொங்க விட்டுருவாங்க. ஒரு ஆள் நின்று அதில் தண்ணி தெளித்து விசிறிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஊரில் வந்து குளு குளுன்னு இருக்கும். நம்ம ஊர் சொல்லவே வேணாம், அவ்வளோ வெயில். இந்த வெப்பத்தை அவங்களால தாங்கவே முடியாது. அதனால் அவங்க உடம்புல உள்ள வெப்பத்தை தணிக்கிறதுக்காக இது மாதிரி செய்வாங்க. அப்போ என்ன நடக்கும்னா, அது வழியாக வர்ற காற்று உடம்புல படும்போது நிறைய பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுமா. அதாவது உடல் எரிச்சல், கண் எரிச்சல், தூக்கமின்மை, மனசோர்வு, இது மாதிரி நிறையா பிரச்சனைகள் நமக்கே தெரியாமையே நிறைய விஷயங்கள் அது வந்து ஹைடன் ஹீலர் மாதிரி இது நமக்கு சரி பண்ணும். இது தூக்கம் அதை வந்து வருவிச்சு கொடுக்கும். இந்த வாசம் வெட்டி இந்த விளாமிச்சை வேரோட வாசம் இந்த இலைகளை தொடும்போது புளிப்பு, புதினா, லெமன் இந்த 3 வாசனையும் கலந்து அடித்தா எப்படி இருக்கும், அது மாதிரி அவ்வளோ வாசம். இதில் பூக்கள் கூட பூத்துருக்கு, கொத்து கொத்தா பூவு. நான் கூட நினச்சேன் இதே வாசம் வேரில் அடிக்குமோ அப்படின்னு இந்த செடியை எடுத்து பார்த்தா வேரில் வாசமே அடிக்கலை. இது அதோட தொட்டி, இவ்வளோ பெரிய தொட்டியில் தான் அவ்வளோ செடி வளர்ந்துருக்கு. இந்த செடியை கட்டிங்ஸில் கூட வளர்க்கலாமா, நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு வந்து பெருசாக அந்த உரங்கள்லாம் நம்ம ரொம்ப கொடுக்க தேவையில்லை. வீட்டில் வீணாக போகிறத அப்பப்போ கொடுத்துட்டே இருந்தால் போதும். இது மாதிரி கொடுக்கும்போது தான் அது பயங்கர வாசனை வருமா. இது அந்த விளாமிச்சை செடி போட்ட குட்டி தான், 3 குட்டி போட்டிருக்குது இந்த செடி. இதை எடுத்து பார்க்கும்போது தான் என்னடா அது வேர் கருப்பாக இல்லையே, என்னடா அது வாசனையும் வரலையே அப்படின்னு பார்த்தா, அப்புறம் தேடி பார்த்தப்ப தான் தெரிஞ்சுது, விளாமிச்சை வேர் காய வைக்கும்போது தான் இது கருப்பாகும். ஆனால் வெட்டி வேர் வந்து அப்படியே அந்த பழுப்பு கலர்லேயே தான் இருக்கும். இந்த வேர்லையும் வாசம் இல்லை. இது காஞ்சாதான் அதோட வாசம் வரணும். அப்படி வாசம் வரணும்னா இதுக்கு இயற்கை உரங்கள் தான் கொடுக்கணுமா. இதுக்கு மண் கலவைன்னு பார்த்தா சரிக்கு சமமாக இது மணல் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். பாதி தோட்டமண், கொக்கோ பிட்டு கொஞ்சம், அப்புறம் மணல் கலந்துக்கணும். அப்போ தான் இதை ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குமா. நல்லாவும் வேர் விட்டு வளருமா. இந்த வேரை வந்து பெண்கள் அந்த காலத்தில் தலையில் வச்சுக்குவாங்களா காய வச்சு. அப்போ தலை சம்பந்தமான பிரச்சனைகள், முகப்பரு, கண் எரிச்சல், இது மாதிரி தொந்தரவும் சரியாகுமா. இதை வந்து தண்ணியில் போட்டு டீ மாதிரி வச்சு குடிக்கும்போது பித்தப்பை கற்கள்லாம் கூட கரைஞ்சி போகுமா. பித்தப்பை கற்கள் இருக்கிறவங்களாம் இதை கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் பால் டீ குடிக்க மாட்டோம், இது மாதிரி விதவிதமான டீ தான் குடிப்போம். அதனால் இதை நான் கட்டாயமாக ட்ரை பண்ணுவேன். நான் இது எவ்வளோ நேரம் இதை எடுத்து வெளியில் வச்சு 1 மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறமா தான் நிலத்துல வச்சு. அவ்வளோ நேரமும் இது வாடவே இல்லை. இது கட்டிங்ஸில் கூட வளர்க்கலாமா. நமக்கு எவ்வளோ செடி வேணாலும் இதில் வளர்த்துக்கலாம். இதில்.
இது வந்து உடலை மட்டும் சுத்தப்படுத்தலை, நிலத்தில் எங்கனாவது மாசுக்கள், அதாவது கழிவு நீர் சாக்கடை மாதிரி இருக்குது, வீட்டிலே வந்து வேஸ்ட்டு தண்ணியெல்லாம் போகுது அப்படின்னு வாடையாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க கூட அந்த இடத்துல இந்த செடியை வச்சுட்டோன்னா அந்த இடத்தையே சுத்தம் பண்ணி அந்த தண்ணியை சுத்தம் பண்ணுமா, அந்த சுத்தம் பண்ணுற தண்ணியை நம்ம இன்னொரு இடத்துக்கு இன்னொரு செடிக்கு விடலாம். இதை வந்து சிறந்த பூச்சி விரட்டியாக கூட பயன்படுத்தலாம். இது பக்கத்திலே இருக்கிற செடிக்கு எந்த வித பூச்சியே வரல. இது அப்படி ஒரு வாசம் இந்த செடியில். நன்றி.